வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 106வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், கேள்வி எண் 526, ஈவு மற்றும் வகுத்தி முறையே x² plus 3x plus 2 மற்றும் x plus 5 மீதி 0 எனில் கிடைக்கும் பல்லுறுப்பு கோவையானது என்ன? இதே மாடலில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் 2019 நடந்த டெட் எக்ஸாமில் ஒரு கொஷின், சேம் இது கிடையாது. அங்கே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வகுத்தா ஈவு என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இங்கே கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த பல்லுறுப்பு கோவை ரிவர்ஸில் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, இது ரெண்டுத்தையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு. அதாவது இந்த எக்ஸ் ஸ்கொயரை கொண்டு வந்து முதல்ல இது ரெண்டுத்து கூடியும் எக்ஸ் ஸ்கொயரை கொண்டு வந்து எக்ஸ் கூட பெருக்கணும் அப்படின்னா எக்ஸ் கியூப் ப்ளஸ் 5 கூட பெருக்கணும் அப்படின்னா 5x square ஆச்சா. அடுத்தது இந்த ப்ளஸ் 3x, இந்த 3xை கொண்டு வந்து இது ரெண்டுத்து கூடியும் 3x x பெருக்கணும் அப்படின்னா ப்ளஸ் 3x square plus 3 5 பெருக்கணும்னா 3 5 15x. அடுத்து இந்த ரெண்டை கொண்டு வந்து பெருக்கிறோம், ரெண்டை கொண்டு வந்து எக்ஸ் கூட பெருக்கணும் அப்படின்னா 2x plus I 2 10, கரெக்டுங்களா? இப்போது அந்த லைக் டேர்ம்ஸ், அதாவது எக்ஸ் கியூப் எல்லாம் 2 இருந்ததுன்னா அதெல்லாம், எக்ஸ் ஸ்கொயர் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மொத்தமாக ஆட் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. அப்போ இங்கே பாருங்கள், எக்ஸ் கியூப், இங்கே ஒரு 5x square, இது ஒரு 3x square, 5 3 கூட்டணும் அப்படின்னா 8x square, இது ஒரு 15x, இது ஒரு 2x, 15 2ஐயும் கூட்டணும் அப்படின்னா ப்ளஸ் 17x plus 10. So இதுதான் நமக்கான ஆன்சர். எங்கே இருக்குது? எக்ஸ் கியூப் ப்ளஸ் 8x square plus 17x plus 10. இங்கே மீதி 0 கொடுத்துருக்காங்களே சார் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சப்போஸ் மீதி ஒரு ரெண்டு, மீதி 2ன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்த ஆன்சரோ 2 ப்ளஸ் பண்ணிக்கணும். 10 கூட 2 கூட்டினா 12, 5 கொடுக்குறாங்கன்னா 10 கூட 5 கூட்டினா 15ன்ட்டு. மீதி 0ங்கிறதால 10 கூட 0 கூட்டினாலும் 10 தான் வந்துட்டு போகுது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சரிங்களா? அடுத்த கேள்வி 527, சில டேர்ம்ஸை கொடுத்துட்டு இது எல்லாத்தோட மீ போ வா HCF என்ன அப்படின்னு கொஷின் கேட்டிருக்கோம். HCFனா இது எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் எடுத்தோம்னா 25, 49, 64, இது மூணுத்துக்கு எதனா காமனாக இருக்கான்னு பார்த்தா எதுவும் காமனாக இல்லை. ஸோ நம்பர்ஸுக்கு காமனாக எதுவும் இல்லைன்றதால 1 வந்துடும். அடுத்தா இங்கே LMN, இங்கே XYZ, இங்கே KPQ. லெட்டர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா காமனாக எதுவுமே இல்லை. அப்போ லெட்டர்ஸும் நம்ம காமனாக இல்லைன்னா எடுக்க முடியாது. ஸோ இதோட ஆன்சர் என்ன வந்துடும் அப்படின்னா HCF 1. HCF பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்துருக்கிற டேர்ம்ஸில் லைக் காமன் டேர்ம் எதுவுமே இல்லை அப்படின்னா HCF 1. கண்டிப்பாக HCFோ LCMோ என்ன வராதுன்னா 0 வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? அடுத்ததான் கேள்வி எண் 528, a cube by a minus b plus b cube by b minus a equal to. இங்கே எப்பவுமே நம்ம ஆடோ சப்போ பண்ணுறோம்னா டினாமினேட்டர் சேமாக இருக்கணும். இங்கே ஏ மைனஸ் பி இருக்குது, இங்கே பி மைனஸ் ஏ இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன பண்ணிடுறோம்னா ஒரு மைனஸை வெளியே எடுத்துகிறோம். மைனஸை வெளியே எடுத்துட்டோம்னா இது என்னவாயிடும்? ஏ மைனஸ் பின்னு ஆகிடும். வெளில அந்த மைனஸ் இங்கே நடுவில் வரும்போது இந்த ப்ளஸ் என்னவாயிடும்னா மைனஸ் ஆகிடும். அப்போ மேலே a cube minus b cube, கீழே ஏ மைனஸ் பி. நமக்கு தெரியும் ஏ கியூப் மைனஸ் பி கியூபுக்கு formula a minus b into a square plus ab plus b square. இது நம்ம ஏற்கனவே நிறைய காலை எழுந்தவுடன் கணக்குலும் சரி, தனியாக அந்த சுருக்குதல் வீடியோ சொல்லும் போதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். பையில் காமனாக என்ன வந்துடும்னா ஏ மைனஸ் பி. அப்போ A minus B A minus B cancel ஆகிடுச்சுன்னா A square plus AB plus B square. Option C தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களாம்மா? அடுத்ததாக கேள்வி 529, 4a, 3b மற்றும் 2a, -b ஆகிய புள்ளிகளை இணைக்கும் கோட்டுத்துண்டின் நடுப்புள்ளி என்ன? அதாவது மையப்புள்ளி கேட்டிருக்காங்க. இப்போ மையப்புள்ளி இப்போ நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பாருங்கள். நடுப்புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா x1 plus x2 by 2, y1 plus y2 by 2 அப்படின்ட்டு. அதில் ஃபுல்லாகவே நடுப்புள்ளியை பேஸ் பண்ணி என்னென்ன கொஷின்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அப்போ அதுபடி இங்கே 4a, இங்கே 2a, 4a 2aவையும் கூட்டினோன்னா 6a, அதை பாதி, அதாவது பையில் 2, 1 2 2 3 2 6, அப்போ 3a. So ஆன்சரில் ஃபஸ்ட் நம்பர் 3aன்னு இருக்கணும். இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது. நம்ம ஈஸியாக அதை வச்சே சூஸ் பண்ணிடலாம். இருந்தாலும் ரெண்டாவதையும் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே 3b, இங்கே -b. 3bயில் ஒரு பி போயிடுச்சுன்னா 2b, பையில் 2, அப்போ 2 2 கேன்சல் ஆகிடுச்சுன்னா பி. ஆப்ஷன் 1 தான் இதற்குண்டான சரியான விடை. புரியுதுங்களாமா? ஸோ நடுப்புள்ளிக்கு நம்ம ஏற்கனவே இதை தாண்டியும் நிறைய விஷயங்கள் நம்ம நடுப்புள்ளியில் பேசியிருக்கோம், எப்படியெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. அடுத்து 530 பாருங்கள். ஒரு நேர்வட்ட உருளையின் அடிப்பக்க பரப்பு 80 சதுர சென்டிமீட்டர், உயரம் 5 சென்டிமீட்டர் எனில் உருளையின் கன அளவு. அடிப்பக்க பரப்பு அப்படின்னா பை ஆர் ஸ்கொயர், உயரம் அப்படின்னா ஹெச். அவங்க கேட்டிருக்கிறது உருளையின் கன அளவு. உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர் H. பாருங்கள், பை ஆர் ஸ்கொயர் எவ்வளோ கொடுத்துட்டாங்க? 80 இன்ட்டு ஹெச் எவ்வளோ கொடுத்துட்டாங்க? 5. அப்போ 80 5 பெருக்கணும்னா 8 5 40, ஒரு 0 சேர்த்துக்கிறோம். அப்போ 400 சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறது தான் அந்த உருளையினுடைய கன அளவு. 400 பை 3ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே சார் அப்படின்னா, இதே இடத்துல அவங்க உருளைன்னு சொல்லாமல் கூம்பின் கன அளவு அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா, மேலே சொல்லும்போது எல்லாத்தையும் உருளை பற்றி சொல்லிடுவாங்க, கேட்குறப்ப கூம்பின் கன அளவுன்னு கேட்பாங்க. ஒரு உருளையிலேருந்து அதே அளவுக்கு ஆரமும் உயரமும் இருக்கக்கூடிய 3 கூம்புகளை கட் பண்ணி எடுக்கலான்றதால கூம்புன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்துடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. உருளைன்னு கேட்குறப்ப இது, கூம்புன்னு கேட்டாங்கன்னா இந்த ஆன்சர் வந்துடும். சரிங்களாமா? ஸோ இதோட நேத்தி கேட்ட கேள்விக்கான விடைகள் முடியுது. அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 107வது நாளுக்கான வினாக்கள் பாருங்கள். ஒரு நாணயத்தை 3 முறை சுண்டும் சோதனையில் 3 தலைகள் அல்லது 3 பூக்கள் கிடைக்க நிகழ்தகவு. நம்ம ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நிகழ்தகவு டாப்பிக்லேருந்து ஒரு 5 வீடியோஸ் போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்களே தெரியும் நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸு, முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின்ஸ்லாம் தனித்தனியாகவே போட்டிருக்கோம். அதில் நாம் இந்த நிகழ்தகவு கொஷின்ஸுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். ஸோ அந்த மாடலில் வரக்கூடிய கேள்வி தான் இந்த 531. அடுத்தது 532, a square plus b square plus 2ab வர்க்க மூலம் ஸ்கொயர் ரூட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்ததாக a cube by a minus b plus b cube by b minus a equal to. ஆக்சுவலாக இன்றைக்கி கொடுத்த கொஷினே அப்படியே மறுபடியும் எடுத்து கொடுத்துருக்கோம். பரவாயில்ல, அது காப்பி பண்ணும்போது தெரியாமல் பண்ணிகிட்ருக்கேன், இருந்தாலும் உங்களால் ட்ரை பண்ண முடியுதா அப்படின்னு பாருங்கள். அடுத்ததாக 534, 9 இன்ட்டு 1/64 பவர் மைனஸ் 1/3 ப்ளஸ் 125 பவர் 1/3 ஹோல் பவர் 1/4இன் மதிப்பு. இந்த மாதிரி சுருக்கத்தில் இந்த மாடல்லாம் கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்கலாம். அது மாதிரி இது பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான கேள்வி. Root m plus root n minus root p equal to 0 எனில் m plus n minus p the whole ஸ்கொயரின் மதிப்பு. டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு அவங்க இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான கொஷின் கேட்கறதுக்குலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டெட் எழுதும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு கொஷினும் என்னென்ன மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சுன்ட்டு. டிஎன்பிஎஸ்சிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போலாம் அவங்க நிறைய விஷயங்களை மாற்றி மாற்றி தான் கேட்குறாங்க. புதுசு புதுசாக ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இது மாதிரி கொஷின்ஸ்லாம் அவங்க கேட்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த 5 கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான விடைகளை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.